வணக்கம், Vasudevan, Coolking Eco Recycling Solution, Tiruppur. இன்னைக்கு நிறைய தொழில்கள் இருந்தாலும் ரீசைக்ளிங் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தொழில் வாய்ப்பு, லாபம் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு தொழில். இப்ப நமது நிறுவனம் coolking eco recycling இந்த பிளாஸ்டிக் மறுசுழற்சி செய்யக்கூடிய ப்ராஜெக்ட்ஸை தான் உங்களுக்கு கொடுக்குது. அப்ப இந்த ப்ராஜெக்ட்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய தொழிற்சாலை அமைத்து நீங்க செய்யணும் அப்படின்னா பல கோடி ரூபாய் முதலீடு செய்யணும். அந்த பல கோடி ரூபாய் முதலீடு செய்து செய்யக்கூடிய அந்த ப்ராஜெக்ட்ஸ் அதிக லாபத்தை கொடுக்கும். ஆனா அதற்கு தேவையான அந்த மூலப்பொருள் எல்லாமே அப்படிங்கிறது நம்ம அன்றாடம் பயன்படுத்தி தூக்கி வீசுற அந்த பிளாஸ்டிக் தான். ஆனா நம்ம என்ன பண்றோம், ஒன்லி அந்த ரா மெட்டீரியல் சோர்சிங், அதாவது அதெல்லாம் கலெக்ட் பண்ணி அதை வந்து ஒரு பெரிய தொழிற்சாலைகளுக்கு அனுப்பக்கூடிய வேலையை தான் நம்ம செய்யறோம். அப்ப இப்ப வந்து பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் பாட்டில், அப்ப இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கலெக்ட் பண்ணி ஒரு சாக்கு பையில கட்டினீங்க அப்படின்னு சொன்னா பெரிய பெரிய பண்டிலா வரும், அதிக இடம் தேவைப்படும் சேமிச்சு வைக்கிறது. அப்ப அந்த அதிக இடம் தேவைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில நம்ம அந்த தொழிலை செய்ய முடியுமான சிரமமா இருக்கும். அப்ப நம்ம நிறுவனம் என்ன பண்ணுதுன்னா இந்த பொருட்களை எல்லாம் அப்படியே அந்த பிசிக்கலா இல்லாம உடைச்சி தூள் தூளா மாத்தக்கூடிய ஒரு இயந்திரத்தை நம்ம வந்து தயாரிச்சு விற்பனை செய்யறோம். அந்த இயந்திரத்தை நீங்க வாங்கி உங்க பகுதியில கிடைக்கக்கூடிய இந்த பிளாஸ்டிக், இப்ப நம்ம வந்து தண்ணி பாட்டிலு, பால் கவர், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல வந்து பொறுத்த கிடைக்கக்கூடிய அந்த plastic covers, electrical pipe, Sintex tank, ஆட்டோமொபைல்ல கிடைக்கக்கூடிய அந்த வந்து டேஷ்போர்டு பிளஸ் வந்து மர்காடு, இந்த மாதிரி எல்லா விதமான பிளாஸ்டிக் நீங்க கலெக்ட் பண்ணி தரம் தனித்தனியா பிரிச்சு அதை உடைச்சு கொடுத்தா நம்ம நிறுவனமே அதை கொள்முதலும் பண்ணிக்கிறோம். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னு கேட்டா, பிளாஸ்டிக்லாம் வாங்கிடும், எங்க விற்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லுவோம். ஆக்சுவலா வந்து பொறுத்த என்னன்னா, இந்த பிளாஸ்டிக் அப்படிங்கிறது நீங்க இந்த தொடச்சி உடைச்சு நீங்க வந்து துகளா கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு வந்து பையர் வந்துடுவாங்க, அந்தந்த பகுதியில் இருக்கிறவங்களே வாங்கிக்குவாங்க. அப்படி பையர் இல்ல அப்படின்னு சொன்னா நீங்க நம்ம நிறுவனத்திட்ட கொடுத்தோம்னா நம்ம நிறுவனம் பைபேக் எடுத்து. அப்போ இந்த தொழிலை நம்ம 2022ல இருந்து ஆரம்பிச்சு கொடுத்தாலும் சின்ன சின்ன இயந்திரங்கள் அப்படிங்கறத நம்ம வந்து மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பிரிச்சோம். 1 HP, 2 HP, 3, 5, 10, 15, 20, 25. அந்த 1 HPல இருந்து 3 HP வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த இயந்திரங்கள் வந்து சிங்கிள் பேஸ்ல இயங்கக்கூடிய இயந்திரங்களா நம்ம கொடுத்தோம். அது ஓரளவுக்கு அப்படிங்கிறது ப்ரொடக்ஷன் வரும். அப்ப வந்து ஒரு மாசம் வந்து ஒரு 20,000ல இருந்து ஒரு 30,000 ரூபாய் சம்பாதிக்கலாம், ஒரு 40,000 ரூபாய் சம்பாதிக்கலாம் அப்படின்னா அந்த அளவிற்கு லாபம் தரக்கூடிய வகையில் அந்த தொழில் இருக்கு, அந்த 3 மிஷின் இருக்கு. ஆனா நம்ம வந்து பொறுத்தவரைக்கும் ஒரு தொழிற்சாலை அமைத்து ப்ரொஃபஷனலா ஒரு தொழிலை பண்ணணும், அந்த தொழில் மூலம் அதிக லாபத்தை சம்பாதிக்கணும், நிறைய பேருக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10, 15, 20, 25 அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய கெப்பாசிட்டி உள்ள இயந்திரத்தை நீங்க வாங்குனீங்க அப்படின்னு சொன்னா அதிக அளவு நீங்க ப்ரொடக்ஷன் எடுக்கும். அப்ப உற்பத்தியை நீங்க எந்த அளவுக்கு அதிகப்படுத்துறீங்களோ அந்த அளவிற்கு லாபம் இருக்கும். அப்ப இந்த தொழில்ல என்ன லாபம் கிடைக்கும் என் கேட்டா, இப்ப ஒவ்வொரு தொழிலையும் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். கடந்த இந்த 3 ஆண்டு நடந்துகிட்டு இருக்கிற இந்த தொழில் செய்யறவங்களுடைய அந்த செலவு இதையெல்லாம் நாங்க கணக்கிட்டு பாக்குறப்போ அப்படிங்கிறது ஒரு கிலோவிற்கு 8 முதல் 12 ரூபா வரைக்கும் லாபம் கிடைக்கும். அப்போ ஒரு டன்னுக்கு 8,000 முதல் 12,000 வரை எளிதாக லாபம் கிடைக்கக்கூடிய வகையில் இந்த தொழில் இருக்கு. ஒரு சில பகுதியில அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா, சார் எங்களுக்கு பிளாஸ்டிக் கிடைக்கலன்னா என்ன பண்றது, நாங்க மிஷின் வாங்கிடுறோம், பிளாஸ்டிக் கிடைக்கலன்னா நாங்க என்ன பண்றது அப்படின்னு கேட்கறாங்க. அவர்களுக்கு நமது நிறுவனமே அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சப்ளையர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கும். என்ன கேட்டா இப்ப வந்து எல்லா பகுதியிலும் அந்த பழைய இரும்பு கடை இருக்கு. அங்க சேகரிக்கப்படும் அந்த பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாமே வந்து வட இந்தியாவிற்கும் சென்னைக்கும் அவங்களுக்கு பெங்களூருக்கும் ஹைதராபாத்துக்கும் அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்தந்த பகுதியில் சேகரிக்கப்பட்ட அந்த பொருள் எல்லாம் மற்ற மாநிலங்களுக்கு தான் போயிட்டு இருக்கு. அப்போ அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய வியாபாரிகளை நாம் சந்தித்து அவர்களிடம் இருந்து இந்த ரா மெட்டீரியலை வாங்கி உங்ககிட்ட நம்ம கொடுப்போம். நீங்க அதை உடைச்சி துகளா மாத்திட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு பையர் கிடைச்சாங்கன்னா நீங்க நேரடியா விற்பனை செய்யலாம். உங்களுக்கு பையர் கிடைக்கல அப்படின்னு சொன்னா நம்ம அந்த நிறுவனத்திடம் நீங்க கொடுத்துடலாம். அப்ப நீங்க உடைச்ச அந்த துகளை வந்து பாத்தீங்கன்னா நமது நிறுவனத்திற்கு நீங்க 2 பேல புக் பண்ண போதும். டிரான்ஸ்போர்டேஷன் சார்ஜ் நம்ம கம்பெனி ஏத்துக்கு. ஆனா மினிமம் ஒரு டன் நீங்க அனுப்பணும். ரெண்டாவது 200 கிலோ 300 கிலோ அனுப்பிச்சீங்கன்னா அது வந்து எங்களால அதை வந்து மெயின்டைன் பண்ண முடியாது. அதனால ஒரு டன் வந்தாதான் நம்ம அப்படியே வாங்கி பையருக்கு அனுப்புறதுக்கு எளிதாக. அது எந்த ரகமா இருந்தாலும் சரி, பெட் பாட்டிலா இருந்தா ஒரு டன், பிபிஆர் இருந்தா ஒரு டன், HDPR இருந்தா ஒரு டன், LDR இருந்தா ஒரு டன், எதுனாலும் ஒரு டன் மினிமம் வந்து பொறுத்த வரைக்கும் இருந்ததுன்னா நீங்க நம்ம நிறுவனத்துக்கு அனுப்பலாம். இந்த இயந்திரத்தை நீங்க வாங்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க வந்து நேரடியா முதல்ல வந்து இயந்திரத்தை பாருங்க. காரணம் என்னன்னு கேட்டா மார்க்கெட்ல நிறைய இயந்திரங்கள் விற்பனைக்கு இருந்தாலும் அந்த இயந்திரங்களை விட நம்மளது வந்து ப்ரொடக்ஷன் நல்லா இருக்கும், ஹெவியா இருக்கும், சர்வீஸ் பேக்கப் நல்லா இருக்கும். ஆனா மிஷின் வந்து பொறுத்த வரைக்கும் நீங்க புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு 30ல இருந்து 45 நாள் வரைக்கும் டைம் எடுக்கும். ஏன்னா ஹெவியா நம்ம மிஷின் தயாரிக்கிறதுனால கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுது. அதனால 30 to 45 நாள் இல்லாம மிஷின் கிடைக்காது. ஆனா வெளியில நீங்க வாங்குற இயந்திரங்களை விட ஒரு 30 to 40% நம்மளுக்கு வந்து ப்ரொடக்ஷன் ஜாஸ்தி இருக்கு. வந்து பிராக்டிக்கலா அப்படிங்கிறது வந்து நம்ம நிறுவனத்திடமிருந்து வாங்கி தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்க உங்களுக்கு கனெக்ட் பண்ணி சொல்லி கொடுப்போம். நீங்க வந்து அவங்க கிட்ட போய் பேசலாம், அவங்கள போய் பார்க்கலாம், அந்த இயந்திரங்கள் எவ்வாறு செயல்படுகிறது, எவ்வளவு அவங்களுக்கு வந்து ப்ரொடக்ஷன் வருது, எல்லாமே நீங்க கேட்டுட்டு இந்த தொழிலை நீங்க ஜாயின் பண்ணலாம். இப்போ எத்தனையோ தொழில் வாய்ப்புகள் இருந்தாலும் நம்ம வந்து இயற்கையை பாதுகாக்கவும் எளிதாக அன்றாடம் பயன்படுத்தி தூக்கி வீசப்படும் இந்த பிளாஸ்டிக்ல இருந்து பல லட்சங்களை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இதை ஒரு தொழில் வாய்ப்பாக மாற்றி அந்தந்த பகுதியில் இந்த இயந்திரங்களை வாங்கி நீங்க சுயதொழில் செய்வதன் மூலம் குறைந்தபட்சம் மாசம் வந்து பொறுத்த வரைக்கும் ஒரு 30,000 to 40,000 ரூபாய் எளிதா சம்பாதிக்கலாம். தொழிற்சாலையை அமைத்து தொழில் செய்யறவங்க லட்சங்களில் லாபங்களை பார்க்கலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய இயந்திரங்கள் எல்லாம் வாங்கி வாடகைக்கு விடுறவங்க பெரிய பெரிய முதலீடு செய்து அதுல என்ன லாபங்கள்னு கணக்கிட்டு பார்த்தால் அதுல குறிப்பிட்ட அளவு லாபம் கூட கிடைப்பதில்லை. ஆனா இந்த தொழில்ல நீங்கள் செய்யும் முதலீட்டுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். ஆட்கள் அதிகம் தேவையில்லை, எளிதாக செய்யக்கூடிய தொழில். அன்றாடம் நம்ம மனித வாழ்வில் பயன்படுத்தி தூக்கி வீசப்படும் அந்த பிளாஸ்டிக்கை தான் நீங்க மறுசுழற்சி செய்யறீங்க. அதனால பிளாஸ்டிக் என்பது காலம் காலமாக நம்ம பயன்படுத்துற ஒரு விஷயம். தொடர்ந்து பிளாஸ்டிக்கினுடைய பயன்பாடு அதிகரித்திருக்கிறத ஒழிய குறையல. அதனால எதிர்காலத்துல இந்த மறுசுழற்சி தொழில் என்பது ஒரு மறுக்க முடியாத ஒரு தொழிலாக இருக்கும். மறுசுழற்சி செய்யவில்லை என்றால் இந்த பிளாஸ்டிக்கை பயன்படுத்தவே கூடாது என்ற ஒரு நிலை உள்ளது. பல்வேறு உலக நாடுகள் இந்த மறுசுழற்சியின் மூலம் பிளாஸ்டிக்கை கையாளுவதால், முறையாக அதை மறுசுழற்சி செய்வதாலும் இயற்கையை பாதுகாக்கிறார்கள். அதுபோலவே நாமும் நமது மண்ணையும் நமது நீரையும் நீர்நிலைகளையும் பாதுகாக்க வேண்டும் என்றால் பயன்படுத்தி தூக்கி வீசப்படும் அந்த பிளாஸ்டிக்கை எல்லாம் கண்ட இடங்களில் தூக்கி எறியாமல் முறையாக சேகரித்து முறையாக அதை நம் மறுசுழற்சி செய்து பயன்படுத்தினால் மனித வாழ்வு மேம்படும். எதிர்கால சந்ததிக்கு ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை கொடுக்கவும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் நமது நிறுவனம் coolking eco recyclingsolution இந்த பிளாஸ்டிக் மறுசுழற்சி தொழிலை மக்களுக்கு அறிமுகப்படுத்தி செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த தொழிலில் இணைந்து நீங்கள் தொழில் செய்ய விரும்பினால் நேரடியாக திருப்பூரில் வந்து கூத்தம்பாளையம் பஸ் ஸ்டாப்புக்கு அருகில் உள்ள நமது அலுவலகத்தில் என்னை சந்தித்து நீங்கள் இந்த தொழிலில் இணையலாம். வாய்ப்புகள் உங்களுக்கானது. இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி நீங்கள் வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.